Comedy Kannamma.
Kaushik, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா டங் ட்விஸ்டர்.
அப்படின்னா நான் சாப்பிட போறல.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அது ஒரு கேம்மா.
கேமா? என்ன கேம்?
அது வந்து நான் ஒரு வேர்டு சொல்வேன், அதாவது சென்டென்ஸ் சொல்வேன். அந்த சென்டென்ஸை நீ ஃபைவ் டைம்ஸ் ஃபாஸ்ட்டாக சொல்லணும். அதான் டங் ட்விஸ்டர். ஓகேவா? அதை பற்றி பார்க்கலாமா? தமிழ்லையும் சொல்லுவேன், இங்கிலீஷ்லையும் சொல்லுவேன். ஓகே?
ஓகே.
சரியா? பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
சரி, okay. First one, I saw a kitten eating chicken in a kitchen. இத ஃபாஸ்டா ஒரு ஃபைவ் டைம் சொல்லு.
I saw a kitten eating chicken in the kitchen. I saw a kitten eating chicken in the kitchen. I saw a kitten eating chicken in the kitchen. I saw a kitten eating chicken in the kitchen. I saw a kitten eating chicken in the kitchen.
Second one, red lorry, yellow lorry.
Red lorry, yellow lorry. Red lorry, yellow lorry. Red lorry, yellow lorry. Red
என்னடா சொல்ற ஒண்ணுமே புரியல.
Lorry, lorry. Red lorry, yellow lorry. Red lorry, yellow lorry.
Third one, I scream, you scream, we all scream for ice cream. இதை ஃபைவ் டைம்ஸ் சொல்லு.
Ice cream, you scream, we all scream for ice cream. Ice cream, you scream, we all scream for ice cream. Ice cream, you scream, we all scream for ice cream. Ice cream, you scream, we all scream for ice cream. Ice cream, you scream, we all scream for ice cream.
Super.
Fourth one, thin sticks, thick bricks. சொல்லு five times.
Thin sticks, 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 thin sticks, sticks, sticks. Thin bricks, sticks, sticks.
Thin sticks, thick bricks.
Thin sticks, thick bricks. Thin sticks, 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 six, six, six. Thin three, thin three, thin three, thin three.
Fifth one ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஓகேவா? ரோட் ரோலர். இதை ஃபைவ் டைம்ஸ் சொல்லு.
Road roller, road roller, road roller, road roller, road roller.
ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
இப்போ அடுத்து தமிழ்ல பார்ப்போமா?
யாரு தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
யார் தச்ச சட்டை? என் தாத்தா சட்டை தச்ச. யார் சட்டை தச்ச?
5 டைம்ஸ்.
என் தாத்தா சட்டை தச்ச.
பின்றாம்பா பின்றாம்பா. தம்பி, நீ மெட்ராஸ் வந்தீங்கன்னா உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு.
யார் தத்த சச்ச? யார் தாத்தா தச்ச சச்ச. யார் தச்ச சச்ச? யார் தாத்தா தச்ச சச்ச.
நெக்ஸ்ட்.
பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
ப்ளூ லாரி உருளுது பெரளுது.
ப்ளூ லாரி உளுது பெழுலு.
ஐயோ, எவ்வளவு திறமைய வச்சுக்கிட்டு அலைகிறாயா.
ம்?
ப்ளூ லாரி உளுந்து பெழுண்டுது. ப்ளூ லாரி
உருளுது பெரளுது.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டோம்.
உருளுது பெறலுது.
ம்.
ப்ளூ லாரி உழுது பெறலுது. ஊலாரி உழுது பெறலுது. ஊலாரி உழுது பெறலுது. ஊலாரி உருளது பெறலுது.
வசம்ப வச்சு தேக்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
நெக்ஸ்ட் ஒன், ஓடுற நரியில ஒரு நரி கிழநரி, கிழநரி முதுகுல ஒரு முடி நரமுடி. ஒன்ஸ் மோர் சொல்றேன். ஓடுற நரியில ஒரு நரி கிழநரி, கிழநரி முதுகுல ஒரு முடி நரமுடி. இதை 5 டைம்ஸ் சொல்லி பார்க்கலாம்.
ஒரு நரி ஒரு நரி கிணறு கிணறு முள்ள ஒரு முடி நட முடியும். ஒரு நரி ஒரு நரி கிணறு கிணறு முள்ள ஒரு முடி நட முடியும். ஒரு நரி ஒரு நரி கிணறு கிணறு முள்ள ஒரு முடி நட முடியும். ஒரு நரி ஒரு நரி கிணறு கிணறு முள்ள ஒரு முடி நட முடியும். ஒரு நரி ஒரு நரி கிணறு கிணறு முள்ள ஒரு முடி நட முடி.
சத்தமா. நெக்ஸ்ட், வட்டமான பட்டம் விட்டான் தட்டையான குட்டை பையன். சத்தமா 5 டைம்ஸ் சொல்லு.
தட்டமான தட்டை விட்டான் குட்ட பையன். தட்டமான தட்டை விட்டான் குட்ட பையன். தட்டமான தட்டை விட்டான் குட்டி பையன். தட்டமான தட்டை விட்டான் குட்டி பையன். தட்டமான தட்டை விட்டான் குட்டி பையன்.
லாஸ்ட் ஒன், கொக்கு நெட்ட கொக்கு, நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட.
தட்டை ஒட்ட தட்டை ஒட்ட.
ஃபர்ஸ்ட் காலம். கொக்கு நெட்ட கொக்கு, என் கூட சொல்லு. கொக்கு நெட்ட கொக்கு,
கொட்டு நட்ட தொட்டு.
நெட்ட கொக்கு,
நட்ட தொட்டு.
நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட.
இட்ட முட்டை தட்ட.
கொக்கு நெட்ட கொக்கு, நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட. சொல்லு.
தட்டை முட்டை தட்டை விட்ட ரெண்டு விட நட விட தட்டை விட்ட தட்டை விட தட்டை விட்ட தோழி இட்ட தட்டை விட்ட தட்டை விட்ட தட்டை விட்ட.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அமுகு டுமுகு அமால் டுமா. அமுகு டுமுகு.